அந்த ஹவாங்கரா கிளானை எப்படி முழுசாக தோற்கடிக்கிறது அப்படின்றத பற்றி மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும். நம்ம கிளான் பட்ட அவமானத்துக்கு நீங்கள் என்ன பதில் செலுத்த போகிறீங்கன்னு நானும் பார்த்துட்டு தான் இருக்க போகிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். சொன்னோன்னே எல்லாருக்கும் செம்ம ஆச்சரியம், என்னடா நம்ம கிளான் மாஸ்டர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்களுக்கு நல்லா புரிஞ்சிச்சு அப்படின்னு மொத்த பேரும் சொல்கிறானுங்க. அந்த சோயோன் பொண்ணை எந்த வேலையும் செய்ய விடாமல் எதனா சாக்கு போக்க சொல்லி எல்லா வேலையும் ஒத்தி போட்டு அந்த பொண்ணை ரூமில் கூட்டு போய் அமைதிப்படுத்துங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். ஏன்னா அந்த பொண்ணு கொஞ்சம் பயந்துருக்கும்ல, அதனால தான் நம்ம ஹீரோ அப்படி சொல்கிறான். அதுக்கப்புறம் வாய்ஸ் கிளான் லீடரும் ஆமாம் இதை நானும் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் நீங்களே சொல்லிட்டுங்க அப்படின்னு சொல்கிறாரு. வாய்ஸ் ஃபேக்ஷன் லீடர் நோ அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். சொன்னோன்னே வாய்ஸ் ஃபேக்ஷன் லீடரும் எஸ் எஸ் கிளான் லீடர், நீ எதுக்காக எதிரிங்களை நம்ம கேம்ப்குள்ளே தங்க விட்ட அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வாய்ஸ் ஃபேக்ஷன் லீடரும் என்னை மன்னிச்சிடுங்க, நான் தான் இது எதை பற்றியும் யோசிக்காமல் அந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் நீ சண்டை வந்துருமோன்னு கவலைப்பட்டிருக்க அப்படின்னு சொன்னோன்னே அவரும் ஷாக் ஆகுறாரு. அது அது அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. டேய், இந்த கிளானில் இருக்க ஒவ்வொரு மெம்பரும் அவங்க செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் நான் தான் பொறுப்பு, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, எல்லாருக்கும் நம்பிக்கையாக இரு, நம்பிக்கை கொடு அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். அதுக்கப்புறம் நீ அந்த பொண்ணை, அதாவது அந்த சோயன் பொண்ணை நம்பியிருக்க, அந்த சோயன் பொண்ணை மட்டும் நீ அவங்கக்கிட்ட ஒப்படைஞ்சிருந்தனா நான் உன்னை கண்டிப்பாக மன்னிச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். சொன்ன உடனே நான் நோஹன் ஹோ, நீங்கள் சொன்ன வார்த்தைகளை என்னோட ஹார்ட்டில் நல்லா பதிவு வச்சிருக்கேன் கிளான் லீடர், வாய்ஸ் ஃபேஷன் லீடரும் சொல்லிட்டுருக்காரு. அது கேட்ட நம்ம ஹீரோவும் அவங்க அப்பாவும் பார்த்து சிரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கோக் அவர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, சரி உங்களுக்கு எப்படி அந்த ஐஸ் ஜேடு ட்ரெஷர் பற்றி இருக்க விஷயம்லாம் தெரியும் அப்படின்னு கேட்குறாரு நம்ம ஹீரோ கிட்ட. அதுக்கு நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான்னா, நான் ரொம்ப லக்கி, ஏன்னா அன்றைக்கி ஒரு நாள் நான் கேதரிங் லைப்ரரியில் போயிட்டு அந்த ட்ரெஷரை பற்றி இருக்க விஷயத்த ஒரு பற்றி படித்தேன், அதில் அதிர்ஷ்டவசமாக ஐஸ் ஜேடை பற்றி இருக்க விஷயம் இருந்துச்சு, அதனால தான் எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். ஆனால் உண்மை என்னென்னா, யூஜின் வந்து ஜியாங் ஜியா இருக்க சொல்ல நம்ம ஹீரோ போயிட்டு அவனோட மெமரியில் போயிட்டு பார்த்துருப்பான் பார்த்தீங்களா, அதுதான் சொல்லிட்டுருக்கான். அவன் என்ன பார்த்துருப்பான்னா, குவாக்சூசன் வந்து எத்தனை வாட்டி ஐஸ் ஜடை இருக்க முயற்சி பண்ணியிருக்கான், எனக்கு அதனால தான் இப்போ இந்த ஐஸ் ஜடை பற்றின விஷயமே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். ஓகேங்களா. ஆனால் எப்படி இருந்தாலும் கோலன் குரூப்போட ஏஜென்ட் யாருன்னு எனக்கு இன்னும் தெரியல. ஆனால் அவனுங்க என்கிட்ட வந்து சொல்லாமல் சொல்லிட்டு போயிருக்கானுங்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு, நான் நினச்சிருந்தேன்னா அவனுங்களை முடிச்சு விட்ருக்க முடியும், ஆனால் நான் அப்படி பண்ணல. ஏன்னா நான் அப்படி பண்ணியிருந்தேன்னா பிளட் சர்ட்டோட மொத்த கவனமும் என் மேலே திரும்பி இருக்கும். அப்படி நடந்திருந்தால் கமிஷன் கிளான்ஸ் எல்லாம் வேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் கோ நம்மளோட ஃபண்ட்ஸ், அதாவது கமிஷன் ஃபண்ட்ஸோட நிலவரம் என்ன அப்படின்னு நம்ம ஹீரோவும் கேட்குறான். அதுக்கு அவரும் என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் 4 மாதம் கூட நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அங்கே பீரியாடிக் கமிஷன் வந்து எண்ட் ஆகிடுச்சான், அதனால் சில ப்ராப்ளம் நடந்துகிட்டு இருக்கான்.
அதனால் நம்மளால் இன்னும் 4 மாதம் கூட ஒழுங்காக தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்ட ஃபேஷன் லீடரும் வைஸ் ஃபேஷன் லீடரும் அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் வைஸ் கிளான் லீடரும், ஆமாம் நீங்கள் சொன்னதும் சரிதான், இப்போ வந்து ஃபண்ட்ஸ் இல்லைனா, அதாவது காசு இல்லைனா எல்லாம் வீணாயிடும், பணம் தான் எல்லாமே. நம்ம ஆளுங்க எவ்வளோ அர்ப்பணிப்போட வேலை செஞ்சாலும் அங்கே அதான் அப்படின்னு அவர் சொல்லிட்டுருக்காரு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு அது ஒன்றும் அவ்வளோ மோசமாக இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இதை கேட்டு அங்கே இருக்க ஆளுங்க மொத்த பேருமே என்னையா சொல்கிற நீ, என்னையா சொல்கிற அப்படின்னு பார்த்துட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ, இருங்க இப்போ நான் உங்களுக்கு என்னோடய ஃப்யூச்சர் பிளான்ஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பல வகையான ஐடியாக்களை அவங்க கிட்ட சொல்லிட்டுருக்கான். இதை கேட்டோன்னே அங்கே இருக்க நம்ம ஆளுங்க எல்லாருமே ஷாக் ஆகுறானுங்க. அதுக்கப்புறம் இங்கே கட் பண்ணால் இன்னொரு இடத்துல யாரோ ஒருத்தவங்க பைனாகுலர் வச்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தா இது ஒரு பொண்ணாக இருக்குது. இந்த பொண்ணு என்ன சொல்லிட்டுருக்குன்னா, இன்றைக்கி அவ்வளோ ஒன்றும் மோசமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டுருக்கு. சொல்லிட்டு இருக்க சொல்ல மிஸ் டேங் அப்படின்னு யாரோ கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே இந்த பொண்ணு அதை மூடி வச்சுட்டு பிரேக்கிங் கிளான் என்னவோ ஒரு சீக்ரெட்டை மறைச்சி வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுது. இந்த பொண்ணு யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த பொண்ணு வந்து முரிம் யூனியன் இன்டெலிஜென்ஸ் குரூப்போட ஃப்ளையிங் அவாக் ஸ்குவாடோட நம்பர் 1ஆக இருக்குது. இந்த பொண்ணு பேர் என்னென்னா டேங் ஹாரின். அதுக்கப்புறம் ஒரு குரல், மிஸ் டேங் மிஸ் டேங் அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு செம்ம கண்ணிட்டு நான் உன்னை இன்னைக்கே கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோடெல்லாம் எடுத்துகிட்டு வருது. அதுக்கப்புறம் நான் உனக்கு எத்தனை தடவை சொல்கிறது, நம்மளோட கோட் நேமை மட்டும் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவரு என்ன சொல்கிறாருன்னா, இல்லை நம்ம இங்கே 2 பேரும் தனியாக தானே இருக்கோம், அதனால தான் நம்மளோட ஒரிஜினல் நேமை பயன்படுத்தினேன் அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, இவர் தான் ஜூ ஜீகன். இவரும் அதே யூனியனோட நம்பர் 2ஆக இருக்கார். நம்ம எப்பயுமே நம்மளோட யூனியன் ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லுது. அடடா யூனியன் ரூல்ஸுன்னு சொல்லி சாகடிக்கிறாளே அப்படின்னு அவரும் சொல்லிட்டு எழுந்துக்க சொல்ல அந்த பொண்ணு சோடை ஓப்பன் பண்ணுது. அச்சோ நான் இப்போ அதை சொல்ல வரல, நம்ம எப்பயுமே ரூல்ஸை காப்பாற்றணும் நம்பர் 1 அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது, நம்ம இப்போ எங்கன்னா சாப்பிட போகலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணும் நீ இப்போ எதனா சொன்னியா அப்படின்னு கேட்குது. உங்கள் கிளான் மெம்பர்ஸ்லாம் ட்ராப்பு, மிஷின்ஸு, ஃபார்மேஷன்ஸு அப்படின்னு எல்லாத்துலேயுமே தேர்ச்சி பெற்றவங்களா இருப்பாங்க, ஆனால் நீயும் இருக்கியே வெத்து வேட்டு அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லி அசிங்கப்படுத்துது. ஆனால் அவரும் எதுவுமே கண்டுக்காம இப்போது எனக்கு என்னென்னா கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கிறதுனால தான் பல வகையான நோய் வருதான் அப்படின்னு ஒரு வரியில் ஒரு முனிவர் சொல்லியிருந்தார் அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. சரி அந்த முனிவர் பேர் என்னது, அந்த முனிவர் எழுதின புத்தகம் என்ன, அது எந்த வரியிலேருந்து நீ எடுத்த அப்படின்னு கேட்குது. அது கேட்ட இவரும் அது வந்து என்னன்னா அவர் செத்துட்டார் உன்ன மாதிரியான ஒரு பொண்ணால தான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ அதை விடு, இங்கே வந்து இங்கே ஃபேமஸே டம்ப்ளிங்ஸ் தான், நம்ம போயிட்டு வா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஷபா நல்லது வா போகலாம் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லிட்டு போகுது. அதுக்கப்புறம் நம்பர் 1 நீ வந்து அந்த மிஸ்டீரியஸ் டிசப்பியரன்ஸ் கேஸுக்கும் அந்த பிரேக் அண்ட் கிளானுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறியா அப்படின்னு நம்பர் 2 கேட்குறான். அதை கேட்ட நம்பர் 1 ஆமாம் என்னோடய எண்ணங்களை நான் எப்பயுமே மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அதுக்கப்புறம் நம்பர் 2 என்ன சொல்கிறாருன்னா, நம்ம ஜிம் ஃபேமிலி எப்படி வீழ்ந்து போனது அப்படின்றத பற்றி மட்டும்தான் விசாரிக்க வந்து நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ அவனுங்க இங்கே எதனா பண்ண போகிறாங்கன்னா அவனுங்க வந்து ஸ்கின் மாஸ்க் தான் அணிஞ்சிருப்பானுங்க அப்படின்னு இவரு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணும் நான் வந்து ஹேங்குசாலேருந்து ஜிஜியாங் வரைக்கும் இருக்க நிறைய டிசப்பியன்ஸ், அதாவது காணாமல் போன கேஸ் எல்லாமே இக்னோர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் ஜிம் ஃபேமிலியோட ஸ்டோரேஜுக்குள்ளே போயிட்டு நான் பார்த்தேன். அங்கே போயிட்டு நான் பார்க்க சொல்ல அங்கே வந்து நிறைய டார்ச்சரிங் டிவைஸ், அதுக்கப்புறம் அங்கே நிறைய சடலங்கள் கிடந்துச்சு. யூனியன் இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்திப்பாங்க. இதில் வந்து கவர்மெண்ட் இன்வால்வ் ஆகாமல் இருக்க நம்ம வீழ்ந்து போன ஜிம் ஃபேமிலியை ஒரு அச்சுறுத்தலாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லுது. இதை கேட்ட நம்பால் நம்பர் 2 என்ன சொல்கிறாருன்னா, ஒழுங்காக யூனியனில் ரிப்போர்ட் பண்ணிவிட்டு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போகாமல் இந்த பொண்ணு சாகடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு என்ன சொல்லிட்டுருக்குன்னா, நம்ம இந்த மாதிரி பண்ணால் குற்றங்கள் தொடரும், அதுக்கப்புறம் சிட்டிசன்ஸ் பீப்புள்ஸ் அவங்களாம் பாதிப்புக்குள்ளாகுவாங்க அப்படின்னு இவங்க சொல்லிட்டுருக்காங்க. பிரேக்கன் கிளானை சேர்ந்த ஒருத்தனுக்கும் ஜிம்மி ஷோ அந்த பொண்ணுக்கும் என்னவோ தொடர்பு இருக்கான் அப்படின்னு நம்பர் 2 சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட இன்னொன்று கேட்கணும், உங்களுக்கு யூஜின் ஒன்று மேலே சந்தேகம் இருக்கா அப்படின்னு நம்பர் 2 கேட்குறாரு. இது கேட்ட நம்பர் 1 அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, இல்லை அவன் மேலே தான் எனக்கு முழு சந்தேகமே இருக்குது. ஏன்னா அவன் தற்காப்பு கலையே தெரியாத ஒருத்தன் ஜெனித் வாரியரி தோற்கடிச்சிருக்கான். அதுக்கப்புறம் அவங்களோட ஃபேக்ஷனையே ஒன்றை க்ளோஸ் பண்ணியிருக்கான், அவங்களோட பிரதரையே அடித்து ஓட விட்ருக்கான். அப்போனா இதெல்லாம் வச்சு பார்க்க சொல்ல அவன் கண்டிப்பாக டிமானிக் கார்ட்ஸை பயிற்சி பண்ணியிருக்கணும் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லிட்டுருக்கு. இதை கேட்டு நம்பர் 2 நம்ம ஆள் என்ன சொல்கிறாருன்னா, ஷபா இந்த பொண்ணை திருத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு என்ன சொல்லிட்டுருக்குன்னா, அந்த ஜிம்மி ஹோவோட விசித்திரமான மரணத்துக்கும் அந்த டிமானிக் ஆர்ட்ஸுக்கும் கண்டிப்பாக சம்மந்தம் இருக்கணும். நம்ம இதுக்கான சாலிடான எவிடன்ஸை எடுக்கணும்னா நம்ம கமிஷன் கிளானுக்குள்ளே ஊடுருவணும் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லுது. என்னது நீங்கள் கமிஷன் கிளானுக்குள்ளே போக போகிறீங்களா? இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, ஐயோ நான் வரல அப்படின்னு இவர் சொல்லிட்டு அதை நம்பர் 2 சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்ட இந்த பொண்ணும் நம்ம பிரேக் அண்ட் கிளானோட கார்ட்ஸுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லுது. இது கேட்டால் அவரும், ஐயோ நான்லாம் ஒரு மேட்ரு கிடையாது, நான் என்ன பண்ண சொன்னாலும் பண்ணுறோம், ஆனால் நீங்கள் ஒரு பொண்ணுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பெண் காவலர் யாருமே எடுத்ததில்லை, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றது, தூங்குறது, குளிக்கிறது மொத்த கொண்டு எல்லாமே ஆண்களோட தான் பண்ணியாகணும், இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு இவரும் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, நான் ஒரு ஆம்பளையாக வேஷம் போட்டுப்பேன் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்டால் வரும், இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இப்போ வந்து உங்களை கமிஷன் கிளான் வந்து வெளியே எங்கன்னா பெட்ரோலுக்கு போட்டாங்கன்னா நீங்கள் வெளியே தான் தங்கி ஆகணும். இப்போ நீங்கள் வெளியே தங்க சொல்ல இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பாத்ரூம் எங்கன்னா போக சொல்ல கண்டிப்பாக மாட்டிப்பீங்க அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. அது கேட்டால் அந்த பொண்ணும், அது ஏன் ப்ராப்ளம், நான் பார்த்துக்கிறேன், நீ வாயை மூடு அப்படின்னு சொல்லுது. ஷபா நம்ம சொல்கிற பேச்சை யாரும் கேட்க மாட்டாங்க. சரி நீங்கள் உங்களோட தோள் பட்டுலாம் ரொம்ப அகலமாக இருக்குது, அதுக்கப்புறம் உங்கள் மூஞ்சி வேறு இதுக்கு செட் ஆக மாட்டேங்குது, நீங்கள் ஆம்பளை வேஷம் போட நல்லா ட்ரைனிங் பண்ணணும், கற்றுக்கணும் அப்படிலாம் சொல்லிட்டுருக்காரு. இதை கேட்டால் அந்த பொண்ணு செம்ம கண்டாயிட்டு அவரோட அந்தரங்க இடத்துலையே ஒரே எத்து, அவ்வளோதான், மணிக்குண்டு ஆடிடுச்சு. அதுக்கப்புறம் நம்பர் 1 என்னை விட்டு போயிடாதீங்க, என்ன திரும்பவும் அந்த இடத்துல அடி வேணுமா அப்படின்னு கேட்குது அந்த பொண்ணு. இல்லை இல்லை வேணாம் வேணாம், கொஞ்சம் அங்கே பாருங்க அப்படின்னு இவரோ சொல்கிறாரு. சொன்னோன்னே அந்த பொண்ணும் அங்கே என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நவருங்க கொஞ்சம் நவருங்க, எக்ஸ்கியூஸ் மீ கொஞ்சம் நவருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு பார்த்தா காட்ஸுக்கான எக்ஸாம் வந்திருக்கு. இதை பார்த்தோன்னே அந்த பொண்ணும் இரு இரு இது அதுதானே அப்படின்னு சொல்லிட்டுருக்கு. அது கேட்ட நம்ம ஆளு என்ன சொல்கிறாருன்னா, அட கடவுளே, எல்லாம் முடிஞ்சாப்பனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் மான்குவா படிச்சீங்கன்னா உங்களுக்கு சிரிப்பு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நானே அதனால தான் சிரிச்சிட்டு இருந்தேன், உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாமல். அதுக்கப்புறம் இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.